2010 திமுக ஆட்சியில் ஒரு சம்பவம். tirunelveli மாவட்டம் ஆழ்வார்குறிச்சி பக்கம் சப் இன்ஸ்பெக்டர் வெற்றிவேலை ஒரு கும்பல் வெடிகுண்டு வீசி அருவாளால் வெட்டிருச்சு. அப்போ அந்த ரோட்டில் அன்னைக்கு சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த MRK பன்னீர்செல்வத்தோடு காரில் போய்கிட்டு இருந்தார் அமைச்சர் DPM Maideen Khan. அப்போ மைதீன் கான் என்ன பண்ணார்னா, சப் இன்ஸ்பெக்டர் வெற்றிவேல் உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்த நேரத்தில் 20 நிமிஷமாக காரில் இருந்து இறங்கலை. திமுக அமைச்சர்கள் 2 பேரும் ஒன்றா போனாங்கன்னா கூடவே நிறைய கார்கள் போயிருக்கும்ல. ஆனால் உடனடியாக எஸ்ஐ உயிரை காப்பாற்றணுங்கிற முயற்சியில் யாரும் இறங்கலை. அதனால் அந்த எஸ்ஐ செத்ததுக்கு அப்போ அமைச்சராக இருந்த மைதீன் கானும் ஒரு காரணம்னு மீடியாக்கள் கடுமையாக விமர்சனம் பண்ணுச்சு. இப்போ நடந்த விஷயத்துக்கு வருவோம். இதுவும் விபத்து தான். sivakasi திருவிழித்து ரோட்டில் எதிரெதிராக வந்த 2 பைக்கில் வந்தவங்க மோதிக்கிட்டாங்க. ஒரு பைக்கில் 2 காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், இன்னொரு பைக்கில் கணவனும் மனைவியும். அந்த ரோட்டில் rajendrabalaji வந்துக்கிட்டு இருந்தார். rajendrabalaji இப்போ அமைச்சரும் இல்லை, எம்எல்ஏவும் இல்லை. ஆனால் இயல்பாகவே மற்றவங்களுக்கு உதவுற குணம் உள்ளவர். ஸ்பாட்டில் 4 பேரும் படுகாயத்தோடு உசுருக்கு போராடிக்கிட்டதை பார்த்ததும் காரை நிறுத்த சொன்னார். rajendrabalaji கூட வந்த admk மருத்துவர் அணி செயலாளர் டாக்டர் விஜய் ஆனந்த் காயம்பட்டவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணார். அங்கே போலீஸே வந்துருச்சு. அடுத்து rajendrabalaji என்ன பண்ணார்னா, டக்குன்னு 4 பேரையும் அவரோட கார்லையும் கூட வந்த கட்சிக்காரங்க கார்லையும் ஏற்றி sivakasi GHல கொண்டு போய் சேர்த்தாரு. அங்கே இருந்து சீஃப் டாக்டர் ஐயனார் கிட்ட அவங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறத பற்றி பேசினார். ஆக்சிடென்ட்ல ரத்தமும் சதையுமா கிடக்கிறவங்கள பார்த்தா நமக்கு எதுக்கு வம்புன்னு அந்த இடத்த கடந்து போகிறவங்க நிறைய பேர். ராஜேந்திர பாலாஜிக்கு குடும்பமோ பிள்ளை குட்டியோ இல்லை, மக்கள் தான் அவருக்கு எல்லாமே. சின்ன வயசில் ரொம்பவும் கஷ்டப்பட்டு அரசியல் வாழ்க்கையில் படிப்படியாக மேலே வந்தவர். அதனால் மேம்போக்கா ஒப்புக்கு அரசியல் பண்ணுற அரசியல்வாதி மாதிரி கிடையாது. யாருக்கும் ஹெல்ப் பண்ணுறதுனா தர லோக்கலாக இறங்கிடுவார். இன்னொரு விஷயத்தையும் இங்கே சொல்லி ஆகணும். இங்கே ஒரு எம்எல்ஏ இருக்கார். இந்திய அளவில் எதிர்கட்சியாக இருக்கிற கட்சியோட எம்எல்ஏ. அவரை நேரில் பார்த்து கல்யாண பத்திரிக்கை கொடுக்க கட்சி நிர்வாகி ஒருத்தர் போயிருக்காரு. பேசிக்காக அந்த எம்எல்ஏ பெரிய முதலாளிங்கிறதுனால அப்பாயின்மெண்ட் இல்லாமல் யாரும் அவரை சந்திக்க முடியாது. அதனால் கல்யாண பத்திரிக்கை கொடுக்க வந்தவரை சந்திக்க விடலை. கேட்டை தாண்டி காரில் எம்எல்ஏ கிளம்புறப்ப கட்சி நிர்வாகியை பார்த்துட்டாரு. என்னப்பா இங்கே நிற்கிறேன்னு கேட்டார். கல்யாண பத்திரிக்கை கொடுக்க வந்தேன்னு அந்த நிர்வாகி சொல்லியிருக்காரு. அப்படியான்னு கேட்டுட்டு காரில் இருந்து இறங்காமலே கல்யாண பத்திரிக்கை கையில் வாங்கிட்டு விருட்டுன்னு கிளம்பிட்டாரு. அந்த எம்எல்ஏவோட கேரக்டர் எப்படின்னா, கார்பரேஷன் துப்புரவு பணியாளர்கிட்ட இங்கிலீஷில் தான் பேசுவார். அரசியல் வாழ்க்கையில் rajendrabalaji இப்படின்னா அந்த எம்எல்ஏ அப்படி. காலச்சக்கரம் சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்போ மேலே இருக்கவங்க கீழே வர்றதும் கீழே இருக்கவங்க மேலே போகிறதும் எல்லாம் தானாக நடக்கும். இன்னொரு சம்பவம், 2 வருஷத்துக்கு முன்னால் tirunelveli சாப்டர் ஸ்கூலில் டாய்லெட் சுவர் இடிஞ்சு விழுந்ததில் மாணவர்கள் சிக்கிட்டாங்க. அந்த விபத்தில் காயமடைஞ்ச மாணவர்களை காப்பாற்றுங்கன்னு அங்கே இருந்த ஆசிரியர்கள்கிட்ட சக மாணவர்கள் கெஞ்சிருக்காங்க. ஆனால் காரில் தூக்கிட்டு போகிறதுக்கு ஆசிரியர்கள் முன் வரலை. அந்த விபத்தில் 3 மாணவர்கள் உசுறு போயிருச்சு. பொது வாழ்க்கைன்னு வந்துட்டா rajendrabalaji மாதிரி உண்மையாக மக்களை நேசிக்கணும், நல்ல மனசோட சேவை பண்ணணும். ஆனால் 100க்கு 90 பேர் அப்படி இல்லைங்கிறது தான் நிஜம்.
வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு.
இப்பெல்லாம் காலால் மிதிச்சு ஓட்டுற ரிக்ஷாவை பார்க்கவே முடியாது. ஆனால் மதுரை சென்ட்ரல் தேட்டர் பக்கத்தில் ஒரு ரிக்ஷா நின்றுச்சு. அந்த ரிக்ஷாவில் ஒரு இடம் விடாமல் mgr படமாக இருந்துச்சு. தலையும் தாடியும் நரைச்சி போன ஒரு முதியவரோட ரிக்ஷா அது. என்ன பெரியவரே, காலம் மாறி போச்சு, உங்கள் ரிக்ஷாவில் யாராச்சும் ஏறுறாங்களா? mgr செத்து 37 வருஷமாச்சு, இன்னும் அவரோட மனசு இல்லையான்னு கேட்டோம். நம்ம ஏற இறங்க பார்த்த அந்த பெரியவர், தம்பி நாங்கள்லாம் மறந்துடுறதுக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி mgr ஒன்றும் சாதாரண மனுஷன் இல்லை. சினிமா மூலம் என்ன மாதிரி எளியவங்களுக்கு mgr கற்றுக் கொடுத்தது நிறைய. பொய் பேசக்கூடாது, பெத்த தாயை மதிக்கணும், கஷ்டப்படுறவங்களுக்கு உதவணும்னு சினிமாவில் அவர் பேசின வசனத்தை வாழ்க்கையிலையும் செயல்படுத்தி காட்டினார். கஷ்டப்படுறவங்களுக்கு உதவணுங்கிறது ஒரு கிறுக்கு. அந்த கிறுக்கு பிடிச்சா அப்புறம் விடவே விடாது. ஏன்னா அதில் அம்புட்டு சந்தோஷம். நான் மற்ற கட்சிக்காரங்களை குறை சொல்ல விரும்பலை, ஆனாலும் சொல்கிறேன், mgr கட்சிக்காரங்க நெஞ்சில் எப்பவும் ஈரம் இருக்கும். அவங்க எம்புட்டு பெரிய லெவலுக்கு போனாலும் ஏதாச்சும் நல்லது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எல்லாம் வாத்தியார் காட்டின வழி, அதில் தான் நானும் போய்கிட்டு இருக்கேன்னு ரொம்ப சாதாரணமாக சொன்னார்.
பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போதும் இன்பம், வாடும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போதும் இன்பம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.